Dharmapuri மாவட்டம் ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் நீர்வரத்து குறைந்துள்ளதால் அருவிகள் மற்றும் ஆற்றங்கரை ஓரங்களில் சுற்றுலா பயணிகள் குளிக்க அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. இது குறித்த கூடுதல் தகவல்களை செய்தியாளர் மாதையனிடம் கேட்கலாம். மாதையன், இது குறித்த முழுமையான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
பிரியா, கடந்த இரண்டு மாதங்களாகவே காவேரி நீர்பிடிப்பு பகுதியில மழையின் தாக்கம் அதிகரிக்குவதும் குறைவதாக உள்ளது. கடந்த மூன்று தினங்களாக தமிழக எல்லையான பில்லிகுண்டுக்கு நீர்வரத்து இருபதாயிரத்துக்கும் மேற்பட்ட தண்ணீர் வந்ததனால் மாவட்ட நிர்வாகம் ஆற்றில் குளிக்கவும் தடை விதித்துள்ளது. நேற்று முன்தினம் தமிழக எல்லையான பில்லிகுண்டுக்கு பதினேழாயிரம் கனஅடியாக இருந்த நீர்வரத்து இன்று காலை கடும் சரிவு ஏற்பட்டுள்ளது. எட்டாயிரம் கனஅடியாக ஒகேனக்கலுக்கு நீர்வரத்து வந்து கொண்டிருக்கிறது. இதனால் மாவட்ட நிர்வாகம் மூன்று தினங்களுக்கு பிறகு ஆற்றில் குளிக்கவும் அருவியில் குளிக்கவும் மாவட்ட நிர்வாகம் அனுமதி வழங்கியுள்ளது. தொடர் விடுமுறை தினத்தை முன்னிட்டு தற்போது ஒகேனக்கல் பகுதியில் சுற்றுலா பயணிகள் வருகை படிப்படியாக அதிகரித்து வருகிறது. தமிழகத்தில் நயாகரா என்று அழைக்கப்படும் ஒகேனக்கல் சுற்றுலா தலத்துக்கு சுற்றுலா பயணிகள் வருகை காலை முதலே படிப்படியாக அதிகரித்து வருகிறது. சினி ஃபால்ஸ், மெயின் அருவி, தொங்கு பாலம் பகுதியில சுற்றுலா பயணிகள் வருகை படிப்படியாக அதிகரித்து வருகிறது. இதனால் வந்து காலை முதலே போட் போட் ஹவுஸில் குவிந்த சுற்றுலா பயணிகள் போட்டில் சென்றும் மற்றும் மீன் மீன் சமையல் செய்து மகிழ்ச்சியுடன் சென்று வருகிறார்கள். மேலும் தமிழக பகுதியில தொடர்ந்து கனமழை பெய்து வருவதால மேலும் இன்று மாலைக்குள் மேலும் நீர்வரத்து படிப்படியாக அதிகரிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து தமிழக பகுதியில கனமழை பெய்து வருவதால இன்று மாலைக்குள் மேலும் நீர்வரத்து படிப்படியாக அதிகரிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பிரியா.